சௌராஷ்டிரா மொழியில் பரிசுத்த vedhagamத்தை மொழிபெயர்க்க எதிர்ப்பு தெரிவித்து மதுரையில் இந்துத்துவ அமைப்பினர் கண்டன வாசகங்களை முன்வைத்துள்ளனர். இதுகுறித்து வழக்கறிஞர் சரவணன் அவர்கள் தனது கண்டன வீடியோவை வெளியிட்டுள்ளார்.
சௌராஷ்டிரா மொழியில் வேதத்தை மொழிபெயர்த்து இவங்க மதமாற்றம் செய்கிறார்கள், உடனடியாக அதை தடை செய்ய வேண்டும், இல்லை என்றால் நாங்கள் முற்றுகை போராட்டம் செய்வோம் என்று சொல்லி இந்து முன்னணியை சேர்ந்தவர்கள் மதுரை மாவட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு போஸ்டரை போட்டு இன்றைக்கி அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. சரி, இப்படி இவங்க சொல்வதற்கு இவர்களுக்கு அதிகாரம் இருக்கிறதா? vedhagamத்தை 704 மொழியில் மொழிபெயர்க்கம் செய்திருக்கிறாங்க. புதிய ஏற்பாட்டை மட்டும் 1160 மொழியில் மொழிபெயர்க்கம் செய்திருக்கிறாங்க. ஆர்டிகல் 25 சொல்கிறது, அவர்களுடைய மதத்தை வணங்கலாம், சொல்லலாம், அதை பரப்பலாம். இப்படி சட்டங்கள் இப்படி சொல்லியிருந்தும் இவர்கள் ஒருதலைபட்சமாக கிறிஸ்தவர்களை மட்டும் இவர்கள் இப்படி செய்கிறார்கள், இவர்கள் சபை நடத்தக்கூடாது, இவர்கள் இருக்கக்கூடாது என்று சொல்லி ஒரு பொய்யான தகவல்களை பரப்பி இன்னைக்கு தமிழ்நாட்டில் மத நல்லிணக்கத்தை அவர்கள் கெடுக்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ எல்லாருக்கும் மத கடமைன்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? அந்த கடமை என்னன்னா, அவங்க தெய்வம் என்ன சொல்கிறதோ அதை சொல்வது அவங்களுடைய மத கடமை. இந்த மத கடமையை நீ செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கும் எந்த அதிகாரமும் எந்த ரைட்ஸும் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒரு 3 காரியங்கள் இருக்கிறது. பொது ஒழுங்கு, நன்னெறி, நல்லொழுக்கம், உடல்நலம். அப்படின்னா வெஸ்ட் பெங்காலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிகழ்ச்சி வச்சுருந்தாங்க. கைகளை மண்ட ஓடுகளும் கத்திகளையும் எடுத்துக்கொண்டு இப்படிப்பட்ட ஒரு பொது ஒழுங்குக்கு சீர்கேடு விளைவிக்கிற அளவிற்கு ஒரு நிகழ்ச்சி நடந்தால் அதை தடை செய்யலாம். அதே போல் நல்லொழுக்கம், இந்த நாட்டில் நல்லொழுக்கத்தை கெடுக்கிற அளவுக்கு ஒரு விஷயம் நடந்தால் அதை நாம் தடை செய்யலாம். அதே உடல் நலத்திற்கு ஒரு கேடு விளைவிக்கிற அளவுக்கு ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை தடை செய்யலாம். இப்போ இந்த மொழி மாற்றம் செய்வதனால் யாருக்கும் எந்த பொது ஒழுங்கு ஏற்படலை, இல்லை உடல்நலம் பாதிப்பு ஏற்படலை. அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த இந்து முன்னணியை சேர்ந்தவர்கள் நீங்கள் தடை செய்ய வேண்டும், தடை செய்ய வேண்டும் என்று சொல்வதற்கு அவர்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. நல்லா புரிந்து கொள்ளுங்க. நம் உடல்நலத்திற்கு பல கேடுகளை விளைவிக்க அளவிற்கு ஒரு சில நிகழ்ச்சிகளோ, ஒரு சில அரசாங்கத்துக்கு விரோதமாய் ஒரு சில விஷயங்களோ, சட்டத்திற்கு புறம்பாக ஒரு சில விஷயங்களோ செய்தால் அது தவறு. சட்டம் அதை உடனடியாக தடை செய்ய வேண்டும். பட் மாறாக இந்து முன்னணி அல்ல, அதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்படி இந்த பாதிக்கப்படாமல் மத கருத்துக்களை சொல்வதற்கு சட்டத்தில் இடம் இருக்கிறது. மற்றவங்களை ஏமாத்தியோ நயவஞ்சனை சொல்லியோ இப்படியெல்லாம் இல்லாமல் நார்மலாக அவங்களுடைய மதத்தினுடைய கடமைகளை சொல்வதற்கு சட்டத்தில் கான்ஸ்டியூஷனில் மத உரிமை சுதந்திரம் இருக்கிறது. இந்த மத உரிமையினுடைய சுதந்திரத்தை கூட நீங்கள் செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கு அதிகாரம் இருக்கிறதுனா மாவட்ட ஆட்சியருக்கு அதிகாரம் இருக்கிறது. அதுவும் எப்பொழுது அந்த அதிகாரம் இருக்கிறது என்று சொன்னால், நீங்கள் இந்த பொது ஒழுங்குக்கு விளைவு ஏற்படுத்துவதற்காக, இல்லை அந்த சூழ்நிலை, இல்லை உடல்நலத்திற்கு ஒரு விளைவு, இல்லை நல்லொழுக்கம், நாட்டில் நல்லொழுக்கம் கெட்டு போகிறது, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் அதை தடுப்பதற்கு கூட இந்த ஆட்சியருக்கு அதிகாரம் இருக்கிறதே தவிர அவர்களுக்கு ஏற்பட்ட மொழியில் வேதத்தை சொல்வது இல்லை அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பதில் எந்த வித தடையும் கிடையாது. அப்படி சொல்வதற்கு இந்த உலகத்திலேயே யாருக்கும் எந்த ரைட்ஸும் கிடையாது, எந்த அதிகாரமும் கிடையாது, அவங்க சொல்லவும் கூடாது. ஆனால் மாறாக இந்த இந்து முன்னணியை சேர்ந்தவர்கள் நாங்கள் வந்து நீங்கள் மொழிபெயர்க்கிறீங்க, இதை நீங்கள் செய்யக்கூடாது, நீங்கள் பண்ணக்கூடாது என்று சொல்லி ஒரு சில கான்ட்ரவர்சியான எப்படியாவது விளம்பரத்திற்காக பேர் பண்ணணும், விளம்பரத்திற்காக பணம் சம்பாதிக்கின்ற நோக்கத்தோடு இவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நான் புரிந்து கொள்ளுங்கள், இதை இந்த சௌராஷ்டிரா மொழியில் நீங்கள் பைபிளை தாராளமாக மொழிபெயர்த்துக் கொள்ளுங்கள். ஒரு மொழியில் பல மொழியில் நீங்கள் மொழிபெயர்த்துங்க. யாரையும் யாரும் உங்களை கேட்க முடியாது, கேட்பதற்கு அதிகாரம் கிடையாது. அதனால் வந்து இப்போ வந்து சமஸ்கிருதம் கூட தான் இருக்குது. சமஸ்கிருதத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ மொழி மாற்றம் செய்துட்டு வராங்க. அப்போ அது தப்பு இல்லையா? அப்போ உங்களுக்கு ஒரு சட்டம், எங்களுக்கு ஒரு சட்டமா? இப்போ சமீபமாக படுகாஸ் மொழியில் கூட வேதம் வந்து அச்சடிக்கப்பட்டு அந்த மொழியில் மாற்றப்பட்டு இருக்கிறது. ஆதிவாசினுடைய அந்த மொழியில் கூட அந்த வரைபடங்களாக கூட இன்றைக்கி vedhagamam மொழி மாற்றம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த உலகத்திலேயே நம்பர் 1 புத்தகம் எது என்று சொன்னால் பரிசுத்த vedhagamam. உலகத்திலேயே புத்தகங்கள் லீடர் என்று சொன்னால் பரிசுத்த vedhagamam. உலகத்தில் அதிகமான பிரிண்ட் ஆனது எதுன்னு கேட்டால் பரிசுத்த vedhagamam. உலகத்திலேயே அதிகமாக மொழிபெயர்றது என்னவென்று சொன்னால் பரிசுத்த vedhagamam. அப்படிப்பட்ட இந்த வேதாகமத்தை நீங்கள் செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு இந்து முன்னணியில் யாராயிருந்தாலும் சரி அவங்களுக்கு எந்த அதிகாரம் கிடையாது. நான் இப்போது சொல்கிறேன், நான் ஒரு வழக்கறிஞர், நீங்கள் தைரியமாக அதை மொழிபெயர் பண்ணுங்க. அப்படி மீறி உங்களை தொந்தரவு செய்தால் நீங்கள் சொல்லுங்க, சட்ட ரீதியாக உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்ப நாங்கள் இருக்கிறோம். அவங்களை போராட்டம்னா பண்ணட்டும், எதனா செய்யட்டும், அவங்களுக்கு சட்டம் தெரியாது, பட் எங்களுக்கு சட்டம் தெரியும். நீங்கள் தைரியமாக செய்யுங்க, உங்களோடு நாங்கள் இருக்கிறோம். கிறிஸ்தவ முன்னணி இயக்கம் உங்களோடு தொடர்ந்து நாங்கள் செயல்படுவோம். தைரியமாக பண்ணுங்க, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருப்பார். மாறாக வழக்கறிஞர் நாங்களும் உங்களோடு இருப்போம். எங்களுடைய இயக்கம் கிறிஸ்தவ முன்னணியும் உங்களோடு இருக்கும். நன்றி. God bless you.